அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். அண்ணன் சீமான் அவர்கள் என்றைக்கு ஐயா ஈவேரா அவர்களை மிக கடுமையாக விமர்சிக்க தொடங்கினாரோ அன்றிலிருந்தே இந்த திராவிடர்களுக்கு ஆசன வாயில மிளகா வச்ச மாதிரி தக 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 தகன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. எரிச்சல்ல என்ன செய்யறோம் ஏது செய்யறோம் அப்படின்னே தெரியாம யார் யாரையோ போய் கூட்டிக்கிட்டு வந்து அண்ணன் சீமானுக்கு எதிராக பேச வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி அவர்கள் அழைத்து வந்தவர்களில் மிக முக்கியமான ஒரு நபர் தான் அமர்தாஸ் என்கின்ற புகைப்பட கலைஞர். இந்த அமர்தாஸ் என்கின்ற புகைப்பட கலைஞர் இப்ப சுவிட்சர்லாந்துல இருக்கிறாரு. இவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள் ஆயுத பயிற்சி எடுப்பது போல் இருக்கின்ற புகைப்படங்களை எடுத்தவர் அப்படின்னு சொல்றாரு. அந்த புகைப்படங்கள் எதுவுமே ஆயுத பயிற்சி கொடுக்கப்படுகின்ற களத்தில் இருந்து எடுக்கப்பட்டது கிடையாது. அவை எல்லாமே எல்லாளன் படப்பிடிப்பு திரைக்களத்தில் இருந்து எடுக்கப்பட்டது. அதை எடுத்ததே நான் தான் அப்படின்னு இந்த நபர் நேற்றைக்கு sunnews தொலைக்காட்சிக்கு ஒரு சிறப்பு நேர்காணலை கொடுத்திருக்கிறாரு. அவரை நேர்காணல் செஞ்சது மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் குணசேகரன் அவர்கள். அண்ணன் குணசேகரன் கிட்ட நான் நிறைய செய்திகளை கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். ஆனா அதையெல்லாம் கடைசியில கேட்டுக்குவோம். இப்ப முதல்ல இந்த அமர்தாஸ் என்கின்ற நபர் யாரு, இவருடைய பின்புலம் என்ன, இதை பத்தி நாம கட்டாயம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அதை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த நபர் சொல்கின்ற செய்திகள் உண்மையா பொய்யா, அதற்கு எந்த அளவிற்கு மதிப்பு இருக்கிறது அப்படிங்கறதையெல்லாம் நம்மால எடை போட்டு பார்க்க முடியும். சரியா? சரி, ஓகே. யார் இந்த அமர்தாஸ்? சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இவர் ஒரு புகைப்பட கலைஞர் கிடையாது, புகைப்பட திருடர், ஆவண திருடர். ஒரு திருட்டு பயலத்தான் இந்த திராவிடர்கள் தங்களுக்கு சாட்சியா கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த திருட்டு பைய சொல்றதையெல்லாம் வேத வாக்கா எடுத்துக்கிட்டு தான் நேற்றிலிருந்து இந்த திராவிடியன் ஸ்டாக்குகளும் அண்ணன் சீமானுக்கு எதிராக கம்பு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன ஒரு காம்பினேஷன் பாருங்க. திராவிட திருடர்களுக்கு சாட்சியாக ஒரு புகைப்பட திருடர் வந்திருக்கிறார். நல்ல பொருத்தம் இல்ல? அது சரி, ஒரு திருட்டு பயலுக்கு சாட்சியா இன்னொரு திருட்டு பயத்தான் வர முடியும். சரி, அதை விடுவோம். இவர் அப்படி என்னதான் திருட்டுத்தனத்தை செஞ்சாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறுதி போர் காலகட்டத்தில் பல்வேறு சூழலிலும் பல்வேறு போர்க்களங்களிலும் நம்முடைய இயக்கத்தின் ஊடக பிரிவு போராளிகளால் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொந்தம் கொண்டாடிக்கிட்டு அந்த புகைப்படங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு பல்வேறு இடங்கள்ல கண்காட்சி நடத்தி அதன் மூலமாக பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற நபர் தான் இந்த அமர்தாஸ். கண்காட்சி நடத்தினதோட நிக்காம அந்த புகைப்படங்களை எல்லாம் தொகுத்து த்ரோ the fire zone அப்படிங்கிற பேர்ல ஒரு புத்தகத்தையும் கொண்டு வந்திருக்கிறார். இந்த நபருக்கு உண்மையாகவே துணிவிருந்தால் அந்த புத்தகத்தில் இருக்கின்ற எல்லா படங்களையும் நான் தான் எடுத்தேன் அப்படின்னு இன்றைக்கும் உயிரோடு இருக்கின்ற போராளிகள் முன்னாடி வந்து பேச சொல்லுங்க பார்க்கலாம்.
இறுதி போர் காலகட்டத்தில் களத்தில் இருந்து பல்வேறு புகைப்படங்களையும் காணொலிகளையும் அந்த இனப்படுகொலைக்கு சாட்சியாக இருக்கின்ற பல ஆவணங்களையும் வெளி உலகத்திற்கு அனுப்பிய போராளிகள், ஊடக பிரிவு போராளிகள் இன்றைக்கும் உயிரோடு தான் இருக்கிறார்கள். அவங்க முன்னாடி வந்து இவரால துணிவா இது எல்லாத்தையும் நான் தான் எடுத்தேன், இது என்னுடைய புகைப்படங்கள் அப்படின்னு தைரியமா சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். முடியாது. சரி, ஓகே, போற போக்குல இவர் மேல இப்படிப்பட்ட அபாண்டமான பழியை சுமத்தலாமா? இவர் திருடர் அப்படிங்கிறதுக்கு என்ன சான்று இருக்குன்னு நீங்க கேட்கலாம். எல்லா சான்றுகளையும் நான் கொடுக்கிறேன். அதுக்கு முன்னாடி இவருடைய வாழ்க்கை வரலாற்றை கொஞ்சம் சுருக்கமா பாயிண்ட் பை பாயிண்டா பார்த்துருவோம். 1991-92 காலகட்டத்தில் இவர் இயக்கத்தில் ஒரு போராளியாக செயல்பட்ட நபர். 1995 நடைபெற்ற ஆபரேஷன் சூரிய கதிர் அப்படிங்கிற போர் நடவடிக்கையில கால்ல அடிபட்டு இவரால சரியா நடக்க முடியாம போயிடுச்சு. அதன் பிறகு இயக்கத்தில் இருந்து விலகி வீட்டுக்கு போயிட்டு திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு. ஆனா அதன் பிறகு தன்னுடைய குடும்ப வறுமை தாங்க முடியாம மறுபடியும் இயக்கத்திற்கே வந்தாரு. 2005 தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் குடும்ப கஷ்டத்திற்காகவும் உதவி கேட்டு இயக்கத்திற்கு வந்தவரிடம் அன்றைக்கு அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த அண்ணன் சுப தமிழ்ச்செல்வன் D70 Nikon அப்படிங்கிற ஒரு டிஜிட்டல் கேமராவை கொடுத்து இயக்கத்தின் ஊடக பிரிவில் பணியமர்த்தினார். தெளிவா புரியுதா? இயக்கத்தின் ஊடக பிரிவான நிதர்சனத்தில் ஒரு ஊதிய பணியாளராக மாத சம்பளத்திற்கு பணியமர்த்தப்பட்ட ஒரு புகைப்பட கலைஞர் தான் இந்த அமர்தாஸ். நிதர்சனத்திற்காக பல இயற்கை சார்ந்த காட்சிகளை புகைப்படமாக எடுத்து கொடுக்கும்படி இவர் நியமிக்கப்பட்டார். அத்தோட எல்லாளன் திரைப்படத்தின் போது அங்கே களத்தில் நடக்கின்ற நிகழ்வுகளை புகைப்படமாக பதிவு செய்வதற்காகவும் இவர் நியமிக்கப்பட்டார். இந்த வேலைகள்ல இவர் இருக்கும் போதே இவர் செய்த பல சில்லறைத்தனமான செயல்களால், குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பல ஆவண திருட்டு நடவடிக்கைகளால் இயக்கத்திலிருந்து நீக்கப்பட்டார். ஊடக பிரிவில் இருந்தும் நீக்கி வைக்கப்பட்டார். எல்லாளன் படப்பிடிப்பு தளத்தில் இருந்தும் பாதியிலேயே இவர் நீக்கப்பட்டார். இப்படி நிதர்சனத்தில் இருந்து இவர் நீக்கப்பட்ட பிறகு இவர் தன்னிச்சையாகத்தான் செயல்பட்டு கொண்டிருந்தார். ஒரு சுயாதீன புகைப்பட கலைஞராகத்தான் செயல்பட்டு கொண்டிருந்தார். இறுதி போர் காலகட்டத்தில் நம்முடைய இயக்கத்தின் ஊடக பிரிவு போராளிகளால் எடுக்கப்பட்ட பெருமதியான புகைப்படங்கள் சத்ருகன் என்கின்ற காணாமல் ஆக்கப்பட்ட போராளி மூலமாக இவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. எப்படியாவது இத வெளி உலகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருங்க அப்படின்னு இவர் கையில் ஒப்படைத்த புகைப்படங்களை நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொந்தம் கொண்டாடிக்கிட்டு பல்வேறு இடங்கள்ல கண்காட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதையெல்லாம் தொகுத்து புத்தகமா போட்டு வித்துக்கிட்டும் இருக்கிறாரு. இது சரியா? இது நியாயமா? பலரோட உழைப்பில் உருவான புகைப்படங்களை நான் தான் எடுத்தேன் அப்படின்னு இவரால எப்படி சொந்தம் கொண்டாட முடியும்?
இன்னொருவரின் உழைப்பை சுரண்டுவது நியாயமாகுமா? எல்லாத்தையும் தாண்டி நம்முடைய இயக்கத்திற்கு சொந்தமான இனப்படுகொலைக்கு சாட்சியாக விளங்குகின்ற புகைப்படங்களை இவர் எப்படி உரிமை கோர முடியும்? ஆக முதல் கோணல் முற்றும் கோணல் அப்படிங்கிற மாதிரி இவரோட தான் தோன்றி தனத்தாலையும் அவசர புத்தியாலையும் அவசர குடுக்கை தனத்தாலையும் பல தவறுகளை செய்த நபர் தான் இந்த அமர்தாஸ். சரிப்பா, சும்மா குற்றச்சாட்டுகளை அடுக்கிறியே தவிர இதற்கெல்லாம் எந்த ஒரு ஆதாரமும் இதுவரைக்கும் நீ காட்டலையே அப்படின்னு நீங்க கேட்கலாம். சான்றுகள் இருக்கு. 2019 காலகட்டத்தில் நார்வே தமிழ்ச்சங்கத்தின் 40வது ஆண்டு விழாவிற்காக ஒரு சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. என்ன சிறப்பு ஏற்பாடு அப்படின்னா, 40வது ஆண்டு விழாவிற்காக நம்முடைய இனப்படுகொலையை வெளிப்படுத்தும் விதமாக அந்த களத்தில் இருந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்களை தொகுத்து த்ரோ த கிரே ஜோன் என்கின்ற பெயரில் ஒரு புகைப்பட ஆவணத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதற்காக நார்வே தமிழ்ச்சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் இந்த அமர்தாஸிடம் பல புகைப்படங்களை வாங்கினார்கள். ஆனா அந்த புகைப்படங்களில் இருந்த ஒரு சில புகைப்படங்கள் இவரால் எடுக்கப்பட்டது கிடையாது, நம்முடைய இயக்கத்தை சேர்ந்த போராளிகளால் எடுக்கப்பட்டது என்கின்ற சர்ச்சை எழுந்தது. இந்த சர்ச்சை தொடர்பாக அமர்தாஸிடம் நார்வே தமிழ்ச்சங்கம் விசாரித்தது. ஆனா அவரு இந்த சர்ச்சை தொடர்பாக எந்த ஒரு உரிய விளக்கத்தையும் கொடுக்கவே இல்லை, நியாயமான காரணங்களையும் சொல்லவே இல்லை. எந்த ஒரு நியாயமான காரணங்களையும் சொல்லாத இந்த நபர் களத்தில் இருந்து தங்களுடைய உயிரை பணயம் வைத்து புகைப்படங்களை எடுத்த நம்முடைய ஊடக பிரிவு போராளிகளை இழிவுபடுத்தும் விதமாகவும் பேசி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம அமர்தாஸ் கொடுத்த புகைப்படங்களில் இருக்கின்ற சில புகைப்படங்கள் ஏற்கனவே 2014ஆம் ஆண்டு ஆஸ்திரேலிய பத்திரிகையாளரான ட்ரெவோர் கிராண்ட் என்பவரால் வெளியிடப்பட்ட Sri Lanka secret how Rajapaksa regime get away with murder என்கின்ற இன படுகொலை ஆவண புகைப்பட புத்தகத்திலும் இடம்பெற்று இருந்தது. ஆனா திரு ட்ரெவோர் கிராண்ட் அவர்கள் இந்த புகைப்படங்களை நான் யாரிடமிருந்து வாங்கினேன், எத்தனை புகைப்படங்களை வாங்கினேன் என்பதை அந்த புத்தகத்தின் 50வது பக்கத்தில் மிக தெளிவாக குறிப்பிட்டு இருப்பார். அந்த குறிப்பின் அடிப்படையில் ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற மறவன் என்கின்ற போராளியிடம் இருந்துதான் திரு ட்ரெவோர் கிராண்ட் அவர்கள் அந்த புகைப்படங்களை வாங்கினார் என்பது தெரிய வந்தது. அந்த புத்தகத்தில் எந்த ஒரு இடத்திலும் புகைப்பட உதவி செய்தவர் என்கின்ற பெயரில் அமர்தாஸின் பெயர் இடம்பெறவே இல்லை. சரி, இவர் எந்த ஒரு புகைப்படத்தையும் எடுக்கலையா அப்படின்னு கேட்டா எடுத்திருக்கிறாரு. இவர் எத்தனை புகைப்படங்களை எடுத்தார் அப்படிங்கிறது தொடர்பான தகவலும் தமிழ்நெட் என்கின்ற இணையதளத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த இணையதளத்தில் இருக்கின்ற குறிப்பின் அடிப்படையில் 16/3/2009 காலை 10:20 மணிக்கு இவரிடம் இருந்த நிக்கான் கார்பரேஷன் D70 என்கின்ற டிஜிட்டல் கேமராவால் ஒரே ஒரு புகைப்படத்தை மட்டும்தான் இவர் எடுத்திருக்கிறார் என்று அந்த தமிழ் நெட் இணையதளத்தில் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக நார்வே தமிழ்ச்சங்கத்திற்கு இந்த அமர்தாஸ் கொடுத்த புகைப்படத்தில் பல உரிமம் சார்ந்த சர்ச்சை இருப்பதால் அந்த புகைப்படங்களை தொகுத்து நார்வே தமிழ்ச்சங்கம் வெளியிட்ட ஆவண புகைப்பட புத்தகத்தில் ஒரு வரியும் இணைக்கப்பட்டது. அது என்ன வரி அப்படின்னா, இந்த நூலில் உள்ள புகைப்படங்களின் உரிமம் மீது சர்ச்சை உள்ளது என்பதை வாசகர்களுக்கு அறிய தருகிறோம் அப்படிங்கிற வரியை தெளிவா குறிப்பிட்டு இருப்பாங்க. ஆக நார்வே தமிழ்ச்சங்கத்திற்கு இவர் கொடுத்த எந்த ஒரு புகைப்படமும் இவருக்கு சொந்தமானது கிடையாது. எல்லாமே இவரோட புகைப்படங்கள் கிடையாது. நம்முடைய போராளிகள் எடுக்கப்பட்ட பல புகைப்படங்களை இவரோட புகைப்படங்கள் அப்படின்னு சொல்லி சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிற ஒரு நபர், தன்னுடைய திருட்டு நடவடிக்கையால இயக்கத்தில் இருந்து வெளியேற்றப்பட்ட ஒரு நபர் இவர்தான் சன் நியூஸுக்கும் இந்த திராவிடர்களுக்கும் இந்த குணசேகரனுக்கும் சாட்சியா வந்திருக்கிறாரு. இந்த விளக்கங்களை எல்லாம் விரிவா பதிவு செஞ்சு நார்வே தமிழ்ச்சங்கம் 2019 ஒரு அறிக்கையும் வெளியிட்டுட்டாங்க. அதனோட இணைப்பை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், தாராளமா போயிட்டு உறவுகள் எல்லாத்தையும் படிச்சு பாருங்க. இப்ப அண்ணன் குணசேகரனுக்கு சில கேள்விகளை கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். கேள்விகள் என்ன, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். ஏன்னா அது ஒண்ணு அவ்வளவு சிறப்பான பேட்டி கிடையாது. ஒரு நபர் வந்து பேட்டி கொடுக்கிறாரு அப்படின்னா அவரோட பின்புலம் என்ன அப்படிங்கறத ஆராயவே மாட்டீங்களா? சொல்லுங்க. மூத்த பத்திரிகையாளர் தானே நீங்க, உங்களுக்கு தெரியாது ஒரு நபர் யாரு, அவருடைய பின்புலம் என்ன, அவர் சொல்வதெல்லாம் உண்மையா அப்படிங்கறத அவருடைய பின்புலத்தை ஆராய்வதிலிருந்து நாம தெரிஞ்சுக்கலாம். ஆனா அது எதையுமே செய்யாம அண்ணன் சீமான அசிங்கப்படுத்தணும், கேவலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இயக்கத்தின் ஆவணங்களை திருடி கொண்டு போன ஒரு திருடனை அழைத்து வந்து முதல் மரியாதை கொடுத்து பேட்டி எடுத்திருக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? நேற்று மாலை அந்த பேட்டியை பார்த்ததுல இருந்து என் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கிறது ஒரே ஒரு செய்தி மட்டும்தான். அது என்ன தெரியுமா? அண்ணன் குணசேகரன் அவர்களே, உங்களை பத்தி தான் அந்த எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களை மாதிரி மிக கேவலமான, மட்டமான, ஈனத்தனமான ஒரு பத்திரிகையாளரை சத்தியமா இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே கிடையாது. குறைஞ்சது 57 நிமிஷம் அமர்தாஸ் கிட்ட பேட்டி எடுத்தீங்க. ஆனா 33வது நிமிஷம் வரைக்கும் அந்த புகைப்படத்தை பத்தி மட்டும்தான் நீங்க கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்கிறீங்களே ஒழிய மத்தபடி அவரோட பின்புலம் என்ன அப்படிங்கறத ஆராயவே இல்லை. உங்களோட நோக்கம் எல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே ஆயுத பயிற்சி எடுத்ததாக சொல்கிறார், அதை பொய் என்று நிரூபிக்க வேண்டும் என்பதில் மட்டும்தான் இருந்தது. முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அண்ணன் சீமான் அவர்கள் ஆயுத பயிற்சி எடுத்தார் அப்படின்னு சொன்னார், அதுக்காக இதுதான் அதற்கான சாட்சின்னு அவர் இந்த புகைப்படங்களை எங்க கிட்ட காட்டல. தெளிவா புரியுதா? திடீர்னு இந்த புகைப்படங்கள் வெளியாச்சு. ஒருவேளை அண்ணன் சொல்ற நிகழ்வு இதுதானோ அப்படின்னு நாங்க தான் நினைச்சுக்கிட்டு அதை பரப்பணுமே ஒழிய அண்ணன் இதை பரப்பவே இல்லை. இன்னும் சொல்ல போனா இதை பரப்பியதற்காக அவர் எங்களை கண்டித்தார். உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம், நீங்க போயிட்டு உங்க வேலையை பாருங்க, அவங்க பேசுறத பேசிட்டு போகட்டும் அப்படின்னு எப்பவோ சொல்லிட்டாரு.
ஆக எந்த ஒரு செய்தியும் முழுமையா தெரிஞ்சுக்காம உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஒருத்தரை கூட்டிக்கிட்டு வந்து பேட்டி எடுப்பீங்க, அவர் சொல்றதையெல்லாம் உண்மை அப்படின்னு நம்பிக்கிட்டு அண்ணன் சீமானுக்கு எதிராக அவதூறு பரப்புவீங்க. நாங்க அதையெல்லாம் வாயை மூடிக்கிட்டு ஆமா சாமி அப்படின்னு ஏத்துக்கிட்டு கடந்து போயிடணும். அப்படிதானே? யாரை காப்பாற்றுவதற்காக நீங்க இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த ஈவேராவின் பிம்பம் இனி சுக்குநூறாக உடைத்து எரியப்படும். உங்களால காப்பாற்றவே முடியாது. வேணும்னா முயற்சி செஞ்சு பாருங்க. ஆல் the best அண்ணன் குணசேகரன் அவர்களே. அவ்வளவுதான் உறவுகளே. இதுல இதுக்கு மேல பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. ஒரு திருடன் தனக்கு சாட்சியா இன்னொரு திருட்டு பயலை கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறான். விளங்குதா? அவ்வளவுதான். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.